Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Jurisdictional objection. ஒரு ஜுரிடிக்ஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு பர்டிகுலர் வழக்கில் வந்து நம்ம வழக்கு தொடர்றோம், அது எந்த ஜுரிடிக்ஷன் லிமிட்டில் வருது, அந்த பர்டிகுலர் நீதிமன்றத்தில் நம்ம ஒரு வழக்கை தொடரோம்னு சொன்னால் அது வந்து கரெக்டான நீதிமன்றமா, அது ஜுரிடிக்ஷன் லிமிட்குள்ளே வருதா? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒருவேளை அந்த வழக்கு வந்து ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் தப்பான ஜுரிடிக்ஷனை ரைஸ் பண்ணியிருந்தோம்னா ஆப்போசிட் பார்ட்டி அதையே வந்து ஒரு டிஃபென்ஸாக எடுத்து கிளைம் பண்ணி அந்த வழக்கை வந்து அங்கேருந்து டிஸ்மிஸ் பண்ணுற மாதிரி டிஃபென்ஸ் எடுப்பாங்க. ஸோ நிறைய வழக்குகள் வந்து இந்த மாதிரி நடக்குது. ஸோ இந்த நம்ம பார்க்குற இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான கிளாரிட்டி என்ன, எப்போ வந்து ஒரு ராங்கான ஜுரிடிக்ஷனில் ரைஸ் பண்ணியிருக்காங்க, அதை எப்போ வந்து நீதிமன்றம் அதை அக்செப்ட் பண்ணணும், எப்போ வந்து டிஸ்மிஸ் பண்ணணும், ஸோ அதுக்கான டைம்லைன் என்ன, ஸோ இதை வந்து ஒரு சூப்பரான ஒரு கீ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் என்னன்றதை நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். The case detail: Punjab National Bank versus Atin Arora and another, civil case number and then relevant section. இந்த பர்டிகுலர் கேஸில் இம்பார்ட்டண்டாக இருக்க section 21 of the Code of Civil Procedure. இந்த பர்டிகுலர் வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கும் ஒரு பேங்க்குக்கும் நடக்கக்கூடிய ஒரு சிவில் கேஸ். இந்த கேஸில் தவறான ஒரு ஜுரிடிக்ஷனாக இருக்குன்னு சொல்லி ஆப்போசிட் பார்ட்டி தனக்கு டிஃபென்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ அதை தான் இந்த கேஸ் வந்து இனிஷியேட் ஆகுது. So background of the case. So appellant வந்து Punjab National Bank, respondent Atin Arora. So இந்த கேஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, Punjab National Bank filed a petition under section 7 of the Insolvency and Bankrupt Code IBC 2016. இந்த கேஸ் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரெஸ்பாண்டன்ட்க்கும் இந்த அப்பலண்ட்டாக இவங்க வந்து வராங்க. ஏன் வராங்க சுப்ரீம் கோர்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ரெண்டு ஸ்டேஜ் ஆஃப் கேஸ் வந்து Punjab national வங்கிக்கு சாதகமாக வரல. அதுக்காக இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு வராங்க. So NCLT Kolkata admitted the petition. Respondent contends jurisdiction cited a change in registered office. இந்த பர்டிகுலர் கம்பெனி இனிஷியலாக என்சிஎல்டின்றது ஒரு நேஷனல் கிளைம் ட்ரிபுனல், கம்பெனிக்காக இயங்கக்கூடிய ட்ரிபுனல். அப்போது இந்த கம்பெனி வழக்குகள் வந்து இனிஷியலாக அந்த பர்டிகுலர் ட்ரிபுனலில் வரும். ஸோ கொல்கத்தாவில் இருக்க பர்டிகுலர் ட்ரிபுனலில் பஞ்சாப் நேஷனல் பேங்க் வந்து இந்த கேஸை இனிஷியேட் பண்ணுறாங்க. அப்போ ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொல்கிறாங்க, அவங்களோட ரெஜிஸ்டர்டு ஆஃபீஸை வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. அப்படி சேஞ்ச் பண்ணதுனால அந்த பர்டிகுலர் ஜுரிடிக்ஷனில் தான் இந்த வழக்கை வந்து நடத்தணும்னு சொல்லி கேன்சல் பண்ண சொல்கிறாங்க. பட் என்சிஎல்டி வந்து அதை கேன்சல் பண்ணலை. அந்த என்சிஎல்டி கேன்சல் பண்ணாததுனால பஞ்சாப் நேஷனல் பேங்க் மறுபடியும் வந்து ஹைகோர்ட்டுக்கு வராங்க. அதாவது இனிஷியலாக என்சிஎல்டி கிட்ட ராங்கான ஜுரிடிக்ஷன் இருக்குது, கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க கேன்சல் பண்ணலை, because வந்து இந்த கேஸ் இனிஷியேட் ஆகிடுச்சுன்ட்டு. பட் ஆனால் ஹைகோர்ட்டுக்கு பஞ்சாப் நேஷனல் பேங்க் வந்து திரும்பவும் வந்து கொண்டு வராங்க. அங்கே ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க, என்சிஎல்டி ஆல்ரெடி அவார்ட் பண்ணது, அவங்க ஜுரிடிக்ஷன் லிமிட் வந்து தவறாக பண்ணியிருக்காங்க, அதனால் வந்து அந்த பர்டிகுலர் நியூ லொக்கேஷன் இருக்கிற இடத்துக்கு தான் போகணும்னு சொல்லி ஹைகோர்ட் சொல்கிறாங்க. So the Kolkata High Court set aside the NCLT order stating the proceeding should have been in NCLT Cuttack. So இதுதான் அவங்களோட நியூ ரிஜிஸ்டர் ஆஃபீஸ். ஸோ இங்கே தான் அந்த வழக்கை தொடரணும்னு சொல்லி ஹைகோர்ட் சொல்கிறாங்க. ஸோ ஹைகோர்ட் எப்படி சொல்கிறாங்க, there exercised supervisory jurisdiction under Article 227 of the Constitution of India. So Article 227 writ petition மூலியமாக அவங்களுடைய ரைட்ஸ் வைலேட் ஆகுது. அதனால ஹைகோர்ட்டோட எக்ஸ்கிரிஷனரி பவரை யூஸ் பண்ணி அந்த நியூ கம்பெனி எந்த லொக்கேஷனில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கோ அந்த ஜுரிடிக்ஷன்லேயே இந்த வழக்கு வந்து தொடரணும்னு சொல்கிறாங்க. இப்போ இதுக்காக தான் பஞ்சாப் நேஷனல் பேங்க் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அந்த வழக்கை வந்து கொண்டு வராங்க. So timely objection, Supreme Court வந்து கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் அந்த கைட்லைன்ஸ். இப்போ இந்த கைட்லைன்ஸ் வந்து யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் வந்து ராங்கான ஒரு ஜுரிடிக்ஷனை ரைஸ் பண்ணி அது நீதிமன்றம் அக்செப்ட் பண்ணி கேஸ் வந்து ட்ரையலில் இருக்கும்போது ஆப்போசிட் பார்ட்டி வந்து இது தவறான ஜுரிடிக்ஷன் சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொன்னால் அப்போ இந்த பாயிண்ட்ஸ் வந்து யூஸ் ஆகும். அதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டைம்லி அப்ஜெக்ஷன். ஒரு அப்ஜெக்ஷன் வந்து ஆப்போசிட் பார்ட்டி இனிஷியேட் பண்ணுறாங்கன்னா அதை டைமில் இனிஷியேட் பண்ணும் at the beginning stage. So jurisdictional objection must be raised at the earliest as per section 21 CPC. So initial beginning ஸ்டேஜ்லேயே அது ஏர்லியஸ்ட்டாக அதை வந்து அவங்க ஜூரிடிக்ஷன் அப்ஜெக்ஷன் வந்து தெரிவிக்கணும். So delay can result in forfeiture of the right to contest.
ஒரு 2-3 வாய்தாக்கு போனதுக்கப்புறம் அந்த ஜுரிடிக்ஷனில் தவறான ஜுரிடிக்ஷன் சொல்லி ஆப்போசிட் பார்ட்டி டிஃபென்ஸ் எடுக்கிறாங்கன்னு சொன்னால், ஸோ அவங்களோட ரைட்ஸோ கண்டெஸ்டடோ வயலேட் ஆகிறதுக்கு, பாதிக்கப்படுறதுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அந்த பாயிண்ட்டை வந்து மேற்கோள் காமிக்கிறாங்க. ஹைகோர்ட் ரோல், ஏற்கனவே ஹைகோர்ட் வந்து அவங்களுடைய discretionary power article 227 use பண்ணி கொடுத்த அந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி என்சிஎல்டி என்ன கொடுத்துருக்காங்களோ அதே ஜட்ஜ்மெண்ட்டை வந்து திரும்பவும் கொடுக்குறாங்க. That means once case start ஆகிடுச்சுன்னா அந்த பர்டிகுலர் பிளேஸ் ஆஃப் சூ ஜுரிடிக்ஷனை மாற்றக்கூடாது, அங்கேயே கண்டினியூ பண்ணோன்றத சுப்ரீம் கோர்ட் வந்து அப்சர்வேஷனாக குறிப்பிடுறாங்க. ஸோ கன்க்ளூஷன் வந்து Supreme Court set aside the Kolkata High Court கொடுத்த ஆர்டரை செட் அசைட் பண்ணுறாங்க. என்சிஎல்டி கொல்கத்தா கொடுக்குற அந்த ஐபிசி பர்டிகுலர் கேஸை வந்து அங்கேயே வந்து கண்டினியூ பண்ண சொல்கிறாங்க. So this judgment emphasize prompt jurisdictional objection and limits of supervisory jurisdiction. இப்போது இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்க கீ பாயிண்ட்ஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு வழக்கை வந்து தவறுதலாக வேற ஒரு பிளேஸில் வந்து இனிஷியேட் பண்ணுறாங்க. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டு நபருக்கு ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் ரெண்டு நபர் வந்து ப்ராப்ளம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு சொத்து பிரச்சனையாக வருதுன்னு சொன்னால், அப்போ ஜுரிடிக்ஷன் மாறுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். Because வந்து அவங்க ரொம்ப காலமாக அங்கே இருப்பாங்க. ஆப்வியஸ்லி சேஞ்ச் ஓவர் ஆகிறதுக்கு ரொம்ப ஃபியூ பர்சன்டேஜ் தான் இருக்கும். பட் ஒரு கம்பெனி கேசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி மேபி வந்து சேஞ்ச் ஓவர் ஆகலாம், ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ், இல்லை ஒரு சீன் ஆஃப் அக்கரன்ஸ் சொல்லுவாங்க. ஒரு இடத்துல வந்து ஒரு சம்பவம் நடக்குது, அதே இடத்துல இருக்க ஜுரிடிக்ஷனையும் பண்ணலாம், இல்லை பார்ட்டி எங்கே இருக்காங்களோ அந்த ஜுரிடிக்ஷனையும் பண்ணலாம். பட் சீன் ஆஃப் அக்கரன்ஸை வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு வேற ஒரு ஜுரிடிக்ஷனை வந்து ரைஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து வழக்குகளில் இந்த நேரங்களில் தான் இந்த ஜுரிடிக்ஷன் காம்ப்ளெக்சிட்டி வந்து அதிகமாக இருக்கும். அப்போ பை மிஸ்டேக்காக அந்த ஜுரிடிக்ஷனை மாற்றி ஃபைல் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்குது. அந்த சமயங்களில் தான் இந்த ப்ராப்ளம் ஏற்பட்டு ஆப்போசிட் பார்ட்டி அதை ஒரு ப்ளீயாவாக கண்டக்ட் பண்ணுவாங்க. அது வந்து எப்போ பண்ணுவாங்கன்னா, கிட்டத்தட்ட ரொம்ப காலத்துக்கு அப்புறம் அதை வந்து பண்ணுவாங்க. பட் இந்த சில செக்ஷன்ஸ் மூலியமாக அவங்களுக்கு வந்து அந்த ஆப்ஷன் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுதான் வந்து இந்த சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸில் கரெக்டாக குறிப்பிட்டிருக்காங்க, ஏன் வந்து அதை வந்து பண்ணணும். பட் ஏர்லியர் ஸ்டேஜ்லேயே இதை வந்து டிக்ளைன் அவங்க குறிப்பிட்டாங்கன்னா டிக்ளைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. But once it is started அதை வந்து பண்ண வேணான்றது தான் இந்த தீர்ப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.